இது எங்க அன்பின் ஆழம் அகலம் உயரம் நீளம்லாம் ஒன்றும் கிடையாது. இயேசு என்னை நேசிக்கிறாருன்ட்டு போயினே இருக்கும். இயேசு நேசிக்கிறாருன்ட்டு அவங்களும் பிரசங்கத்துலேயும் தான் சொல்லுவாங்க. நடு நடுவில் சொல்லுவாங்க இல்லையா, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இயேசு உங்களை நேசிக்கிறார். டேய், டாப்பிக்கும் ஒன்று போயின்னு இருக்குது. சப்ஜெக்ட் தெரியலன்னா நடுவில் இயேசு நேசிக்கிறார், இயேசு சமாதானம் தரார், இயேசு உன்னை இது பண்ணுறார், அது பண்ணுறார். கண்டென்ட்டுக்குள்ளே இருந்து பேசுனா பேசாது பலிபீடத்துலேருந்து. இப்போ அந்த மாதிரி செய்தியை கேட்குறது இது எப்படி இருக்கும்? இது ஆலயத்துக்குள்ளே இது ஆடாக இருக்காது, இது துள்ளு கடாவாக இருக்கும். துள்ளுற துள்ள நேராக கசாப்பு கடைக்காரங்கிட்ட போய் மாட்டிக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, சில பேர்லாம் நான் வெளிநாட்டில் பார்த்துருக்குறேன், என்கிட்ட பழகினவங்க சொன்னது, நான் ரிட்ரீட்டுக்கு போனேன், அங்கே இவளை பார்த்தேன், கர்த்தர் எனக்கு அவளை அங்கே கொண்டு வந்திருந்தார், இவளை எனக்காக நியமித்திருந்தார், என்னை வெளிப்படுத்தினார், நேற்று இரவு என்னிடத்தில் வெளிப்படுத்தினார். நான் கேட்டேன், அப்போ உன் பொண்டாட்டி என்ன பண்ண போகிறேன்னு. உனக்கு எப்படி தெரியும்னா, ஆ அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் உங்கள் மாநகரத்துக்கு. தனி மனித விளம்பரத்துக்கு சொல்லலை, இது வந்து பெரும்பாலுமே இப்படி தான் இருக்கும். அதாவது இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, புதுசாக ஒன்று பார்த்துக்கிறதுக்கு. அப்போ எங்கே கிறிஸ்துவின் அன்பு இருக்குது? உலக சிநேகத்தில் அடி வாங்கிட்டுதா? அதுக்கு தான் விவாகரத்தெல்லாம் வானான்னு சொல்லி வேதம் சொல்லுது. வேதம் சொல்கிறது தான் சபையும் சொல்லணும். இதெல்லாம் இதுதான் சொல்லுது, கடுமையான உபதேசம், ஆரோக்கியமான உபதேசம் ஐயா. இதில் நோய் வராது, நொடி வராதுன்ற எந்த அஷூரன்ஸும் கிடையாது. ஆத்துமா சுகமாக இருக்கும், வாழும். முத எவனும் சேரவும் மாட்டான் இந்த மாதிரிலாம் இருந்தா. நம்மளை இங்கே பார்த்தா அவன் அங்கேயே திரும்பின்னு போயிடுவான் வண்டியை, இல்லைன்னா ஃபோன் எடுக்க மாட்டான் பண்ணான், இல்லை பிளாக் பண்ணிடுவாங்க. அது வேணாய்யா, இந்த சவகாசமே வேணாம், இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. சத்தியத்தை கேட்கறதுக்கா? இல்லை, அது எதுலையுமே அவங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டுறாங்க இல்லையா, நெகோஷியேட் பண்ண முடியல. சத்தியத்தில் என்ன நெகோஷியேட் பண்ண முடியும்? அப்புறம் உண்மையிலே உனக்கு தேவ அன்பு இருந்தால், தேவனுக்கு பயப்படுனா இருந்தா நீ என்ன செய்யணும்? எது வந்தாலும் இழக்க துணிந்து நிற்கணும். யோபு பார்த்து சொல்றாரு, இப்போ நீ தேவனுக்கு பயப்படுகிற என்று நான் அறிகிறேன். ஆபிரகாமை பார்த்து சொல்றான், உன்னில் தேவ பயம் இருக்கிறது என்று நான் காண்கிறேன். எப்போ? ஈசாக்கு தான் அவனுக்கு இருக்கிறதுலே ஒரே சொத்து. நூறு வயசுல பெற்றெடுத்த அந்த குழந்தை, தவமா தவம் வந்து பெற்றெடுத்த குழந்தை அது. அது பலிபிடத்தில் வைக்கிறதுன்றது வந்து சாதாரண காரியமே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஈசாக்கு இருக்கும். யோபுக்கு சரீரம் தான் பெரிய பராக்கிரமாக இருந்துச்சு. வாலிபர்களே அப்படியே பயப்படுவாங்க அவரை பார்த்து. உக்காந்தா பட்டணத்தில் வந்து ஆசனம் போட்டு உக்காந்தாருன்னா சந்தை வெளியில் அந்த ஜனங்கள்லாம் பயப்படுவாங்க. அவ்வளோ பராக்கிரமம் இந்த மனுஷன், நீதிமான், பரிசுத்தவான், சரீர குறை ஒன்றுமே கிடையாது.